Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தளபதி விஜய்க்கு தேவி ஸ்ரீ பிரசாத் வந்து 3 படங்கள் இசையமைச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தளபதி விஜய்க்கு தேவி ஸ்ரீ பிரசாத் வந்து 3 படங்கள் இசையமைச்சிருக்காங்க. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நானே சொல்லியிருந்தேங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 2005ஆம் ஆண்டு தளபதியினுடைய 31வது வயசில் சச்சின் படம் தாங்க. சச்சின் படம் மூலமாக ஃபஸ்ட்டு தேவி ஸ்ரீ பிரசாத் நம்ம தளபதி விஜய்க்கு இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தை டைரக்டர் ஜான் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் ஜெனிலியா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் சச்சின் அப்படிங்கிற ரோல்லையே நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் உள்ள காமெடி எப்படி இருக்குது, இந்த படத்தில் உள்ள மியூசிக் எப்படி இருக்குது, பாட்டெல்லாம் எப்படி இருக்குது, தூள் கலப்பியிருக்காப்புல நம்ம தேவி ஸ்ரீ பிரசாத். அதில் என்ன பாட்டு உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது படத்தை பார்த்துலாம். ரெண்டாவது படம் பார்த்தீங்கன்னா 2009ஆம் ஆண்டு தளபதியினுடைய 35வது வயசில் villu படம் தாங்க. villu படம் மூலமாக ரெண்டாவது முறையாக தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்காப்புல நம்ம தளபதி விஜய்க்கு. இந்த படத்தை பிரபுதேவா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் நயன்தாரா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் புகழ் மேஜர் சரவணன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தில் உள்ள பாட்டு எப்படி இருக்குது, காமெடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தேவி ஸ்ரீ பிரசாத் தளபதிக்கு என்ன படங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நானே சொல்லியிருந்தேங்க. 2015ஆம் ஆண்டு தளபதியினுடைய 41வது வயசில் புலி படம் தாங்க. புலி படம் மூலமாக மூணாவது முறையாக தேவி ஸ்ரீ பிரசாத் நம்ம தளபதி விஜய்க்கு இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் சிம்பு தேவன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் ஸ்ருதிஹாசன் கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் புலிவேந்தன் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. நம்ம தளபதி விஜய்க்கு தேவி ஸ்ரீ பிரசாத் 3 படங்கள் இசையமைச்சிருக்காப்புல. இந்த 3 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள பாட்டு பிடிச்சிருக்கு, என்ன பாட்டு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi cinema subscribe பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.